நம்ம தூத்துக்குடி புதுக்கோட்டை டவுனுக்குள்ள ஒரு லேண்ட் வாங்கணும், அதுவும் டிடிசிபி அப்ரூவோட கிடைக்கணும், அதுக்கு பத்திரப்பதிவும் ஃப்ரீயாவே பண்ணி தராங்கன்னா சூப்பரா இருக்கும்ல. அப்படி ஒரு லேண்டை பத்தி சொல்றேன், இதோட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம V M K LAND PROMOTERS வழங்கும் வேலவன் சிட்டி. இது நம்ம புதுக்கோட்டை டவுனுக்குள்ளே லொக்கேட்டா இருக்குது. இங்க உங்களுக்கு ஒன்றரை சென்ட்ல இருந்து அஞ்சரை சென்ட் வரைக்கும் பிளாட்ஸ் அவைலபிளா இருக்குது. நம்ம வேலவன் சிட்டில நாற்பது அடி முப்பது அடிக்கு தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இங்க இண்டிவிஜுவல் பைப்லைன் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அது கூடவே எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நம்ம வேலவன் சிட்டில லேண்ட் வாங்குறதுக்கு மொத்தம் நாலு அட்வான்டேஜ் சொல்றேன். அதுல ஃபர்ஸ்ட், நீங்க இங்க லேண்ட் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசமா பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டாவது, இங்க நீங்க லேண்ட் வாங்குறீங்க அப்படின்னா உடனே வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம். அண்ட் இங்க உங்களுக்கு சுத்தமான குடிநீர் வசதியும் இருக்குது. மூணாவது, இங்க பிளாட் வாங்குற எல்லாத்துக்குமே எண்பது பர்சன்டேஜ் லோன் வசதியை அவங்களே செஞ்சு கொடுத்துட்றாங்க.
நாலாவது, நம்ம வேலவன் சிட்டிக்கு பக்கத்துலயே ஸ்கூல் இருக்கு, காலேஜ் இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, ஹாஸ்பிட்டல் இருக்கு, பேங்க்ஸ் இருக்கு, பஸ் ஸ்டாப் கூட பக்கத்துலயே அமைஞ்சிருக்கு.
நம்ம வேலவன் சிட்டியோட எக்ஸாக்ட் லொகேஷன் நம்ம டிடிடிஏபிஎஸ் பெரியநாயகம் பள்ளி பக்கத்துலேயே தான் அமைஞ்சிருக்குது. ஸோ நீங்க லேண்ட் வாங்கி வீட்டுக்கு நினைச்சீங்க அப்படின்னா இது ஒரு பெஸ்ட்டான ஸ்பாட்டாக இருக்கும். ஸோ ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, உடனே உங்களுக்கான பிளாட்டை புக் பண்ணுங்க.